மாலை வணக்கம். இன்றைய நுட்பச் சுருக்கத்திற்காக நான் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு தமிழர்களின் பண்டைய வீர விளையாட்டுகளுள் ஒன்றாக இருக்கும் சிலம்பம் என்னும் விளையாட்டை பற்றிய சிறு குறிப்புகளும் சில தொழில்நுட்ப, அதாவது நுட்ப அந்த விளையாட்டின் சில நுட்ப விவரங்களையும் தரக்கூடியதாக இன்றைய எனது நுட்ப சுருக்கம் இருக்கும். சிலம்பம். சிலம்பம் என்பது அனைவருக்கும் தெரிந்திருக்கலாம். ஒரு சிறு விளக்கத்துடன் துவங்குகின்றேன். ஒரு நீண்ட வலுவான கழியினால் தன்னுடைய உடம்பை சுற்றி கவசம் அமைத்துக் கொள்ளுவது, எதிரிகளிடமிருந்து தன்னை காத்துக் கொள்வது, தேவைப்பட்டால் எதிரிகளை தாக்குவது. இதுதான் சிலம்பத்தின் முக்கியமான அங்கம். நாம் அதிகமாக காணும் சிலம்பங்களை, சிலம்ப விளையாட்டுகளை இரு பெரும் பிரிவுகளாக பிரித்து விடலாம். முதல் பிரிவு அலங்கார பாடம் என்று சொல்வார்கள். இரண்டாவது பிரிவு சண்டை பாடம். சில விளக்கங்களை பார்க்கலாம். அலங்கார பாடம் என்பது நாம் திருவிழாக்களில், விசேஷங்களில், கோயில்களில், தெருக்களில், இன்னும் மேடைகளில் பல இடங்களில் தான் கற்ற தொழில்நுட்பங்களை அவர்கள் செய்து காட்டுவது. அதற்கும் எதிரிகளை தாக்குவதற்கும் சிறிதளவே சம்பந்தம் இருந்தாலும் இது ஒரு அலங்காரத்திற்காக, மக்களை கவர்வதற்காக செய்யக்கூடிய நாடகத்தன்மையுடன் கூடிய வீர விளையாட்டு. அது அலங்கார பாடம் ஒரு பிரிவு. இன்னொரு பிரிவு எதிரிகளை தாக்குவது அல்லது எதிரிகளின் தாக்குதலிலிருந்து தன்னை காத்துக்கொள்வது. இப்படியாக இரண்டு பிரிவுகளாக, பெரும் பிரிவுகளாக பிரித்திருக்கின்றார்கள். பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு பெயர்களை சொன்னாலும் இரு பெரும் பிரிவுகள் இவை இரண்டு மட்டுமே. ஏகப்பட்ட தமிழ் வார்த்தைகள். ஒரு குறிப்புக்காக சொல்கின்றேன். ஆச்சரியப்படும் வகையிலே சென்னை மற்றும் சென்னையை சார்ந்த சுற்றுப்புறங்களில், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இதை போன்ற இடங்களிலே சிலம்பம் பழகுவோரின் இந்த விளையாட்டு உத்திகளில் அதிகமாக உருது வார்த்தைகள் கலந்திருக்கின்றன. ஆனால் இங்கே இருக்கும் சில வார்த்தைகளை கூட நாங்கள் உருது வார்த்தைகளைப் போல சொல்வோம். இதில் இருப்பவை தட்டு, வாரல், அறுப்பு, வீடு, பாவலா. இது உருது வார்த்தை. நடுக்கம்பு, தாவல், தவ்வல், வெட்டு, தலைவார். இதை சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தில் தல்வார் என்று சொல்கிறோம். தலைவார், அடிக்கம்பு, கால்வார், தடுப்பு, குத்து.
இவை பார்ப்பதற்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு தொழில்நுட்ப உத்தியை பேசுவது போல் இருந்தாலும் இவை பேசுவது நேரான தமிழ் பொருள்களே. தட்டு என்றால் தட்டுவது, வாரல் என்றால் வாருவது, வாருகிறோம் அல்லவா நாம், வாருவது அவ்வளவுதான். அறுப்பு என்றால் அறுப்பது போல் செய்வது, வீடு என்றால் வீடு போல் சுற்றி தன்னை, பாவலா என்றால் ஷஃபி அவர்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு பிலிம் காட்டுறதுன்னு தமிழ்ல சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் பாவலா. அந்த பாவலா. நடுக்கம்பு, கம்பின் நடுவில் பிடிப்பது, தாவல் தாவி செல்வது, தவ்வல் தவ்வி செல்வது, சிறு சிறு தாவல்களாக செல்வது, வெட்டு வெட்டுவது, தலைவார் தலைப்பக்கமாக சிலம்பத்தை சுழல விடுவது, கால்வார் கால் பக்கமாக சுழல விடுவது, தடுப்பு குத்து அனைத்தும் இந்த பொருள்களுக்கான நேரடி பொருள்களே. அதிகமான நுட்ப விவரங்கள் இதில் இல்லை. இவை இத்தனை அசைவுகளும் அலங்காரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடத்தில் வந்துவிடும். இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரித்து வைத்திருக்கிறோம் இதை. சில அசைவுகள் அலங்காரத்தில் மட்டுமே வரும், சில அசைவுகள் சண்டையில் மட்டுமே வரும். ஆனால் சண்டையிலும் அலங்காரத்திலும் கலந்து வரக்கூடிய சில அசைவுகள் இருக்கின்றன. அத்தனை அசைவுகளையும் ஒரு நாளில் காண முடியாது. ஆகவே இன்றைய 8 நிமிடத்திலிருந்து 10 நிமிடத்திற்காக நான் எடுத்துக்கொண்டிருப்பவை 4 அசைவுகள் மட்டுமே. இவை 4 மட்டுமே பார்க்கலாம். வாரல், வீடு, வெட்டு, தலைவார். நெக்ஸ்ட், வாரல், தலைவார், வெட்டு. இவை மூன்றும் கைகளால் செய்யப்படுவது. கைகள் மட்டும் இதற்கு இயக்கத்தில் இருக்கும். கால்கள் இயக்கத்தில் இருக்கலாம், கைகள் மட்டுமே பிரதானம். வீட்டிற்கு மட்டும் கால், கால்களே பிரதானம். ஸ்கிரீனுக்குள்ள வந்துட்டு கிளிக் பண்ணுங்க. ஸ்கிரீனுக்குள்ள மவுஸ் கொண்டு வந்துருங்க. அந்த ஸ்கிரீனில் பார்க்கணும். இந்த பிக்சருக்குள்ள இருக்கணும். வாரல் விட்டுருங்க, அது பாட்டுக்கு லூப்பில் போயிட்டு இருக்கும். இதுதான் வாரல். கீழிருந்து மேலாக கம்பு சுழல்வது வாரல். அடுத்த ஸ்லைடு. ஸ்க்ரீனுக்குள்ளே வந்துட்டு கிளிக் பண்ணுங்க. இங்கே தெரியாது, அது அங்கே மட்டும்தான் தெரியும். வெட்டு. வாரலில் நீங்கள் கண்டது கீழிருந்து மேலாக சிலம்பம் செல்லும், வெட்டில் நீங்கள் காண்பது மேலிருந்து கீழாக சிலம்பம் செல்லும். இவ்வளவுதான் வித்தியாசம். மற்றபடி அசைவில் இரண்டும் ஒன்றுதான், வாரல் வெட்டு. அடுத்தது தலைவார்.
இவருடைய ஆட்டத்திலே அதிகமாக இவர் தலையை சுற்றி சிலம்பத்தை சுழற்றி கொண்டிருப்பார். விட்டுருங்க, அது பாட்டுக்கு போயிட்டு. இதுதான் தலைவார். தலையை சுற்றி இந்த சுற்றில் இருக்கக்கூடிய ஆர கதி அற்புதமாக சிலம்பத்தின் நுனியில் செயல்பட்டு மிக அதிகமான எடையுடன் தாக்கத்தை உண்டுபடுத்தும். தல்வார், தலைவார் அல்லது தல்வார். அடுத்தது வீடு. முதல் நிலை 1 3, மூன்றிலிருந்து கால்களை எடுத்து இரண்டாம் நிலை சுற்று வலப்புறமாக, நான்காம் நிலையில் கால்கள், பிறகு அந்த காலை எடுத்து ஒன்றாம் நிலை, அங்கு இடப்புறமாக சுற்று, இந்த கால்கள் இங்கு வந்துவிட வேண்டும். இது ஒரு வீடு. இதனை விளக்குவதற்காக இந்த படம்.
வீடு கட்டுவது என்ன?
இதுதான் வீடு கட்டுறது. வீடு கட்டுறவங்க யார் தெரியுமா?
ஆமா, சீஃப் மினிஸ்டர்.
நல்லாவே ஓடு கட்டுறாங்க.
ஒன்றும் பண்ணாது, ஒன்றும். கால்களை பார்க்க வேண்டுகின்றேன். ஒவ்வொரு கால்களாக மாற்றி மாற்றி அமைத்து தன்னை சுற்றி ஒரு கவசம். இதனுடைய மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை என்னவென்றால், முகம் தன்னை சுற்றிலும் 360 டிகிரியிலும் பார்க்க முடியும். 360 பாகைகளிலும் நீங்கள் பார்த்து கொண்டே சுழண்டு கொண்டிருக்கலாம். உங்களுடைய சமநிலையும் மாறாது. நெக்ஸ்ட் இப்பொழுது நாம் கண்டது நெக்ஸ்ட் கிளிக் பண்ணுங்க. வெட்டு, வாரல், தலைவார், வீடு ஆகிய 4 அமைப்புகளையும் நாம் கண்டுவிட்டோம். இந்த 4 அமைப்புகள் மட்டுமல்லாது இன்னும் பற்பல அமைப்புகளையும் சேர்த்து ஒன்றாக விளையாடுவதுதான் மொத்த முழு சிலம்பம். அடிப்படையாக இந்த 4 இருந்தால் போதுமானது. எங்கேனும் சிலம்ப விளையாட்டு காண கிடக்கையில் நமது சொல்வேந்தர்கள் வெட்டு, வாரல், தலைவார், வீடு ஆகிய அசைவுகளை அதில் அடையாளம் காண துவங்கினார்கள் என்றால் அதுவே இந்த நுட்ப சுருக்கத்தின் வெற்றி. சற்றே பெரிய அறிமுகம். படகோட்டி, முகராசி, அன்னமிட்டகை, தாயை காத்த தனையன், உரிமை குரல், விவசாயி, ரிக்ஷாக்காரன், மாட்டுக்கார வேலை, உழைக்கும் கரங்கள், இத்தனை படங்களையும் நீங்கள் பார்த்திருக்காவிட்டால் அநேகமாக இந்த படங்களின் பெயர்களாவது ஏதாவது ஒரு கீற்றாக உங்கள் நினைவுகளில் ஓடி இருக்கும். எங்களை போன்ற அந்த நேரத்தில் இளைஞர்களாக இருந்தவர்களுக்கு சிலம்பக்கலையில் ஆர்வம் உண்டாக்கிய திரைப்படங்கள் இவை.
படங்கள்.
இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் படங்கள் அனைத்திலும் ஒரு சிலம்ப சண்டையாவது இடம்பெற்றிருக்கின்றது. இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர் அதிகமான எம்ஜிஆர் திரைப்படங்களுக்கான சண்டை காட்சிகளை அமைத்த ஷியாம் சுந்தர். எங்களுக்கெல்லாம் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்திய இந்த மனிதரை அறிமுகப்படுத்துவதுடன் என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.